என்னடி நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டியா? நல்லா இருந்ததெல்லாம்?
அதெல்லாம் எல்லாமே நல்லா இருந்தது சின்ன புள்ள. வண்ணி பரவாயில்ல, நல்லா சூப்பராக செஞ்சுருக்குறாங்க. சரி சரி, நான் கிளம்பட்டுமா இனி? உனக்கு ஏதாவது வேலை இருக்கோ? சரி, அந்த அக்காங்க வேறு அப்படியே போயிட்டாங்களாட்டு இருக்குது. நான் தான் இன்னும் இங்கே இருக்கிறேன். சரி, நானும் போகிறேன்.
ஏய் இருடி குந்தாணி, எதுக்கு போற? அப்புறமேல் போவியாமா?
ஏய், நான் இங்கே இருந்து என்ன என்னடி பண்ண போகிறேன்?
அதானே பார்த்த, அப்ப நீ திங்கிறதுக்கு தான் வந்தியா? வந்த வேலை முடிஞ்சது கிளம்புறாங்கிற. இருடி, எனக்கு போர் அடிக்குது.
போர் அடிக்குதா? ஏன் சின்ன புள்ள, கல்யாண வீட்டில் எதுக்கு உனக்கு போர் அடிக்குது? அதான் உங்கள் அத்தை இருக்கிறாங்க, உங்கள் அண்ணா அண்ணி எல்லாம் இருக்கிறாங்க, சொந்தக்காரங்களே யாரோ வந்திருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நான் இங்கே உட்காந்துட்டு?
ஏய் அவங்களே இப்போ கிளம்பிடுவாங்கடி, எல்லாம் நாளைக்கு மண்டபத்துக்கு தான் வருவாங்க. நானே எனக்கே எங்கள் அத்தை கதை பேசுறதுக்கு போயிட்டாங்க திண்ணையில் உட்காந்துட்டு. அப்புறம் நான் என்ன பண்ணுறது? இரு, அப்புறமேல் போகலாம்.
இல்லை சின்ன புள்ள, நான் பாரு வீட்டுக்கு போயிட்டு தலை காமிச்சிட்டு வந்துட்டா கூட ஒன்றும் இல்லடி. இல்லாட்டி எங்கள் அத்தை போனவளவே என்ன ஆளை காணும்னு சொல்லி ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க.
அப்படிங்கிறியா? சரி சரி சரி, நானும் என்ன பண்ணுறாங்கன்னு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுறேன். எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, நீ அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிட்டு அப்புறமேல் வரையா?
சரி சின்ன புள்ள, நான் வீட்டுக்கு போய் தலை காமிச்சிட்டு வரேன். ஆனால் இங்கெல்லாம் வரலடி, ஃபோன் பண்ணுறேன், நீ வெளியே வா.
ஆ சரி சரி. சரி, அங்கே மரத்துக்கிட்ட வந்துட்டு வேணா கூப்பிடு, சரியா?
ஆ சரி சின்ன புள்ள, சரி கிளம்புறேன். ஏய், ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்தால் அப்புறமேல எடுத்துட்டு வாடி, வரும்போது மரத்துக்கடி உட்காந்து ஏதாவது திங்கிருக்கு.
என்னடி இப்போ தானே தீனா, என்ன எடுத்துகிட்டு வர்றது?
பாரு என்ன இருக்குதுன்னு பார்த்து எடுத்துட்டு வா. அந்த பூரியெல்லாம் நல்லா இருந்தது, கொஞ்சம் எடுத்துட்டு வா. சும்மா அப்படியே கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கலாம், போர் அடிக்காம இருக்கும் அப்பதான்.
ஆ சரி சரி, எடுத்துகிட்டு வரேன்.
ஏ சின்ன புள்ள, அப்படியே வடை ஏதாவது இருந்தாலும் எடுத்துட்டு வாடி.
சரி போடி, திங்கிறதுக்கு தான் அலமோதுவா. இவளும் போயிட்டா என்ன பண்ணுறது? சரி, இந்த அத்தை வேற எங்கே உட்காந்து நான் பேசிட்டு இருக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியலையே. கண்ணு முன்னாடி ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாம், இல்லாட்டி ஆளக்கானான்னு அதுக்கு வேற பேசு இந்த நிலா சொல்கிற மாதிரி. அத்தை அத்தை,
எங்கடி உன்ற மகனும் பேரனும் ஆளவே காணோம். ஆமா, காலையில இந்த சென்ட்ராஸை கூப்பிட்டேன். அவன் சரி பையனை எழுப்பி கூட்டிட்டு வரேன்ட்டு சொன்னான். நானும் சரின்ட்டு வந்துட்டு அப்புறம் பந்தக்கால் நட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்தானாட்டு இருக்குது. நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அப்பதான் வந்திருப்பானாட்டு இருக்குது. சரி சாப்பிட்டுட்டு பையனை கொண்டு போய் அவனை பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு இன்னைக்கு ஆஃபீஸ் போறேன்ட்டு போயிட்டான். ஓ அப்படியா, போயிட்டானா வேலைக்கப்போ? நான் எங்கடா ஆளவே காணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். வந்துட்டு தான் போறானா? ஆமா ஆமா, வந்துட்டு தான் போறான். சரி போறப்பதான் சொல்லிட்டு போனான். சரி சரி, போயிட்டு வரட்டு வேலைக்கு. அப்புறம் இன்னும் 2-3 நாள் லீவ் உழுகுல்ல. ஆமா ஆமா ஆமா, நாளைக்கு எத்தனை மணிக்கு மண்டபத்துக்கு போறதாம்மா ஏதாவது சொல்லிட்டு இருந்தாங்களா? ஆ என்னமோ அவங்களுக்குள்ளேயே எல்லாம் பேசிட்டு கிடந்தாங்க, எனக்கே சரியா தெரியல. எல்லாம் ஒரு 4 மணி வாக்குல எல்லாம் கிளம்புற மாதிரி ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. நம்ம எதுக்கு குறுக்கா பூந்து ஏதாவது கேட்கணும், கிளம்ப சொன்னா கிளம்பி போக வேண்டியதா. என்ன பண்றது, என்னமோ அவங்களே பேசி எல்லாம் முடிவு எடுக்கட்டும். நானும் அதுல எல்லாம் ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை. நான் பாட்டு காதுல கேட்டு கம்முன்னு இருந்துக்கிறது. ஆமா ஆமா, நம்ம என்ன பண்றது. சரி நல்ல நேரம் பார்த்து தானே கிளம்பணும், அதுக்கு தான் கேட்டேன். அது என்னமோ 3 மணில இருந்து நல்ல நேரம் தானாமா, இனி எத்தனை மணிக்கு கிளம்புறாங்களோ என்னமோ.
அத்தை அத்தை,
ஏண்டி சின்ன புள்ள,
எங்கடா ஆளவே காணமேன்ட்டு பார்த்தேன். இங்கே உட்காந்து நான் பேசிட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமா, அப்புறம் நான் வேற எங்க போவேன், இங்கே தான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். ஏன் நீ எங்க போயிட்டு வர? எங்க அவங்க கூட வந்தவங்களா? இங்க ராமாயி மருமகளை காணோம், போயிட்டாளா?
நான் அவள் வீட்டுக்கு போகிறேன்னு போயிருக்கிறாத்த.
ஓ போயிட்டாளா, சரி சரி சரி. சாப்பிட்டுட்டு போறாங்களா எல்லாம்? என்ன அந்த சீதா மலரெல்லாம் வந்தாங்க, அவங்களாம் சாப்பிட்டாங்களா இல்லையா?
ஆ ஏதோ ஆளுக்கு ரெண்டு இட்லி தன்னோட பொங்கல் மட்டும் தான் வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் வேற ஒன்றும் வாங்கிக்கலாம். அவங்களும் எல்லாம் போயிட்டாங்க. எங்கே வெளியே போகணும் மாமா, தோட்டத்துக்கு ஏதோ போகணும்னு சொல்லி போயிட்டாங்க.
நீ சாப்பிட்டியா சின்ன புள்ள?
ஆ சாப்பிட்டாங்க அத்தா. அதெல்லாம் ஏத்தா அங்கே அண்ணாலாம் வீட்டுக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் ஏன் இங்கே உட்காந்துட்டீங்க?
ஆ அவங்க என்னமோ பேசிட்டு இருப்பாங்க மாப்பிள்ளையும் மச்சானும். சரி நம்ம எதுக்கு அங்கே இடஞ்செல்லாம் உட்காந்துட்டு, சரி அதனால தான் நானும் மொட்டைக்காரன் இந்த பக்கம் வந்துட்டோம். அப்படியே சரி காத்தாரு உட்காரலான்ட்டு.
அது சரி, இது மாத்திரை சாப்பிடவே இல்லை நீங்கள். மாத்திரை எடுத்துகிட்டு வரட்டுமா நான் வீட்டுக்கு போய்?
கேட்குற நேரம் வேறவா? ஏண்டி இந்நேரத்துக்கா கேட்கறது? இவ்வளோ நேரம் நான் சாப்பிடாம இருப்பேனா? அதெல்லாம் சின்ராஸ் வரும்போது எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு தான் போனான்.
ஓ அப்படியா, சரி சரி. அப்போ கொடுத்துட்டு தான் போனாரா? அப்போ மாத்திரை சாப்பிட்டுட்டீங்களா? நான் ஏதோ மறந்துட்டு அவசரத்தில் காலையில் நேரத்துலேயே வந்துட்டுமா. சரி அதான் சாப்பிட்டீங்களோ என்னமோ, சரி போய் எடுத்துகிட்டு வரலான்ட்டு கேட்கறக்கு வந்தேன்.
அதெல்லாம் சாப்பிட்டுட்டேன். சரி போ, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஏதாவது காப்பி தண்ணி போட்டு கொண்டு வா, கொஞ்சம் சோம்பலா இருக்குது நேரத்துலேயே எந்திரிச்சனால.
ஆ சரிங்க அத்தை, எடுத்துகிட்டு வரேன். மொட்டைக்கார அத்தா, உங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் போ, அதான் காப்பி மட்டும் கொண்டு வா.
இல்லை வடை ரெண்டு எடுத்துகிட்டு வரட்டுமா? தொட்டுட்டு அப்படியே காப்பி குடிக்கிறீங்களா? அதுக்கு தான் கேட்டேன்.
வேண்டாம் சின்ன புள்ள, அப்பளவே வடை சாப்பிட்டது என்னமோ நெஞ்சு கடிக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் போ, வெறும் காப்பி மட்டும் கொண்டு வா. கொஞ்சம் சுக்கு காப்பியாட்டும் வச்சு எடுத்துட்டு வரியா?
ஆ சரிங்க ஆத்தா.
சரி போ, சுக்கெல்லாம் தட்டி தடிச்சு வச்சிருக்கிற காளியம்மா கிட்ட கேளு எடுத்து தருவா.
ஆ சரிங்க ஆத்தா. சரி இருங்க அத்தா, நான் போய் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரி போ, பாலெல்லாம் ஊற்ற வேண்டாடி, சரியா?
பால் ஊற்ற வேண்டாமா?
ஆமா சின்ன புள்ள, பாலெல்லாம் ஊற்ற வேண்டாம், வர காப்பி ஆட்டவே வச்சு எடுத்துட்டு வா, நல்லா சுக்கு தட்டி போட்டு.
ம் பால்காரங்க வீட்டில் இருந்துட்டு பால் வேண்டாங்கிறீங்க. சரி சரி, வர காப்பியே போட்டு எடுத்துகிட்டு வரேன். உட்காந்து நாயும் பேசிகிட்டு இருங்க. வெத்தலை பாக்கு ஏதாவது கொண்டு வரதா அப்படியே?
ஆ சின்ன புள்ள, வரும்போது அப்படியே நாலஞ்சு வெத்தலையும் பாக்கு சுண்ணாம்பு வச்சு எடுத்துட்டு வா. நான் பாரு வெத்தலை வாய் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். என்ற வெத்தலை போய் அங்கே தான் இருக்கும், அதில் வெத்தலை தீந்துருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே தட்டில் வெத்தலையெல்லாம் வாங்கி வச்சிருக்கிற காளிமா, அதை நாலு எடுத்து பையில போட்டு எடுத்துட்டு வரியா?
ஆ சரிங்க ஆத்தா, எடுத்துகிட்டு வரேன்.
சரி காளிமா, நாங்கள் போயிட்டு வரட்டுமா? ஏங்க நீ இப்போவே போகிறாங்கிறீங்க? இருங்க, நீ போகாட்டி என்ன? இல்லை காளிமா, இன்னும் துணிமணியெல்லாம் ஒன்றும் எடுத்துட்டு வரல. இன்னைக்கு ஏதோ சரி நேரத்தில் வரோன்னுட்டு அப்படியே நைட்டே வந்துட்டல. நான் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு மத்தியானமெல்லாம் வந்துடுறேன், வீட்டுக்கே வந்துடுறேன் சரியா? அதான் பரத் இங்கே தான் இருக்கிறான். ஆ இருக்கா இருக்கா, அவன் வீட்டில் இருக்கிறானா வெளியே இருக்கிறானான்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த கிருஷ்ண பையனும் இந்த பரத்தும் எங்கே தான் போவானுங்களோ தெரியல. ஆவனா வண்டி எடுத்துட்டு வெளியே ஓடிடுறானுங்க, எங்கே வீட்டிலே அடங்கவே மாட்டேங்கிறானுங்க. சரி சரி, நாளைக்கு மத்தியானமெல்லாம் வந்துடுறோம், நானும் பண்ணணும். அப்புறம் நலுங்கு வைக்கிறதெல்லாம் அப்புறம் நாளைக்கு மண்டபத்திலே தானே வைக்கிறோம். சரி அதனால நான் போயிட்டு அப்புறம் நாளைக்கு வந்துடுறேன் சரியா? ஆ சரிங்க, நீ கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துருங்க. ஆ ஆ சரி காளிமா, வந்துடுறேன். இங்கே வாரு, இவங்க நாயும் தீரவே மாட்டேங்குது, இன்னும் கிளம்புறாரான்னு பாரு இவரு. என்னங்க என்னங்க?
ஆ என்ன செய்யா?
என்னவா போலாம் வாங்க, எவ்வளோ நேரம் தான் பேசிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க, நாளைக்கு வரலாம்.
ஆ போடா போடா, எனக்கு என்ன, நீ தான் எங்கேயும் அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருந்தா. சரி வந்து கூப்பிடட்டும்னு நினைச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தான். சரி சரி, என்ன கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம் கிளம்பலாம் வாங்க அண்ணா, நாங்கள் போயிட்டு வரோம்.
என்னது கிளம்புறீங்களா? ஏன் மச்சான் இப்பவே கிளம்புறீங்க? இருங்க, இப்ப எதுக்கு போறீங்க? நானும் அப்படியே வேலையில விட்டுட்டு பாதியிலேயே வந்துட்டு மாப்பிள்ள. போயிட்டு கொஞ்சம் எல்லாம் ஊர்சல் பண்ணி வச்சுட்டு வர்றேன். அப்புறம் வந்தான்னா 2-3 நாளைக்கு இங்கே தான் இருக்கணும். அதனால நாளைக்கு மத்தியானம் எல்லாம் வந்துடுறேன். மண்டபத்துக்கு போற கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே வந்துடுறேன். சரியா? என்ன மச்சான் நீங்க எதை நீங்க இருப்பீங்கன்னு பார்த்தா இப்போ போறாங்கிறீங்க. அட இல்ல மாப்பிள்ள, நான் எங்க போறேன், வந்துடுறேன் சீக்கிரமா. அதெல்லாம் நாளைக்கு வந்துடுறேன் நான் டைமுக்கு. சரியா? ஆ சரிங்க மச்சான். அப்புறம் பையன் இங்கே தான் இருக்கிற, அவன் இங்கேயே இருக்க சொல்லிருங்க.
ஆ நான் சொல்லியிருக்கிறேங்க அவன்கிட்ட, அவன் இங்கே தான் இருக்கிற கிருஷ்ணன் கூட தான், துணை மாப்பிள்ளையும் அவன் தான். அப்புறம் அவன் போயிட்டு என்ன பண்ணுறது, அதெல்லாம் இங்கே தான் இருப்பான் அவன்.
ஆ சரி காளிமா. சரி, எங்க பசங்களவே ஆளவே காணா? இந்த கிருஷ்ண பையனுக்கு ஆள் கண்ணுலயே காணா, எங்க தான் போனா?
அவன் ஏதோ கேட்டதுக்கு இருமா வர்றேன், இங்கே பக்கத்தில் தான் போயிட்டு வரேன்ட்டு அவனும் பரத்தும் தான் வண்டி எடுத்துட்டு போனாங்க. இன்னும் ஆளை காணோம்.
சும்மா எங்கேயாச்சும் அங்கேயும் எங்கேயும் போயிட்டு இருக்க போறான். இன்னைக்கு ஒரு நாளைக்காச்சும் அவன் இருக்க சொல்லு.
ஆ சொல்லியிருக்க சீக்கிரம் வந்துருவான். அதெல்லாம் ஃபோன் பண்ணி பேசின இப்பதான் வந்துட்டு தான் இருக்கிறானாமா. சரி காளிமா, இந்த பசங்க வேறு சாப்பிடாமே வெளியே போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது. வந்து அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்து வை, சாப்பிடட்டும். சரியா? சரி அப்புறம் நான் கிளம்புறேன். ஆ சரிங்க நீ. சரி போயிட்டு நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துருங்க. மத்தியானம் சாப்பாடாலும் இங்கே தான் சாப்பிட்டுட்டு தான் போகிறோம். சரியா? நான் நாளுங்களால இங்கே வர சொல்லியிருக்கிறேன் சமைக்கிறக்கே. நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் மண்டபத்துக்கு போனால் போதும். ஆ சரி காளிமா. அகிலா கண்ணே. ஆ சொல்லுங்க நீமா. எதுக்கு அனிமா இவ்வளோ சாப்பாடு போட்டு வச்சிருக்கீங்க? நான் எனக்கே சாப்பிடவே முடியல பாருங்க. மெதுவாக சாப்பிடு கண்ணே. சாப்பிட்டுட்டு இதை இந்த ஆப்பிளெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கிற, இதையும் சாப்பிடு. இங்கே வைக்கிற சாமி. ஐயோ என்ன அனிமா, சாப்பாடே என்னால் சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் வேற ஆப்பிளை வேற இப்போ கட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறீங்க. ஏன் அனிமா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேனே. இல்லை கண்ணா, அதெல்லாம் நேர நேரத்துக்கு சாப்பிடுவோன்னு சாப்பாடெல்லாம் அளவாக தான் வச்சிருக்கிறேன் பாரு. அது உனக்கு எல்லாம் ஒரே தட்டில் வச்சனால அப்படி தெரியுது, எல்லாம் கம்மியாக தான் வச்சிருக்கிறேன். இந்த காய்கறிங்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் வச்சிருக்கிறேன். சாப்பிடு. சாப்பிட்டுட்டு ஆப்பிள் எடுத்து கடிச்சு சாப்பிடு பொறுமையா, ஒன்றும் அவசரம் இல்லை. நான் போய் உங்கள் அண்ணனுக்கு தோட்டத்தில் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன். என்ன நீமா, இன்னைக்கு நீங்கள் தான் போறீங்களா சாப்பாடு எடுத்துட்டு? ஆமா கண்ணா, அப்புறம் என்ன பண்றது? உங்க அண்ணன் பாரு வெளியே காலையில போனவர், காலையில சாப்பிட்றதுக்கு வரவே இல்லையாட்டு இருக்குது. நானும் அப்புறம் வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, சோறு எல்லாம் ஆக்கியாச்சு, இன்னும் ஆளை காணோம். சரி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரோ, நானும் ஒரு எட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். என்ன நீமா தனியாக தான் போறீங்களா இன்னைக்குமே? இல்லை சாமி, ஏதோ மலர் வராளாமா, அவங்க வீட்டுக்காருக்கு சாப்பாடு கொடுத்துடலையாமா காலையில, ஏதோ பழைய கஞ்சி தான் எடுத்துட்டு போனாராமா. சரி அதனால அவளும் ஆக்கிட்டு இருக்கிறான். ஃபோன் பண்ணா எடுத்து வச்சுட்டாலாமா. சரி வரீங்களான்னு கேட்டா நானும் டிஃபன் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன், ஒரு எட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் சாமி. நீ சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு சித்த நேரம் வேணா படுத்து எந்திரி, நான் அதுக்குள்ள வந்துடுறேன் கொடுத்துட்டு. சரிங்க நீமா, நீங்கள் பார்த்து பொறுமையாகவே வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. இந்த இன்னைக்கு கொஞ்ச நேரத்தில் பிள்ளைங்களே வந்துருவாங்கல்ல, மாயா சோனியெல்லாம். அவங்க இன்னைக்கு ஏதோ 3 மணி வரைக்கும் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க, காலையில எங்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க. அதனால அவங்க சீக்கிரமாக வந்துருவாங்க. நீங்கள் தனியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டுட்டு குடுகுடுன்னு ஓடி வந்துட்டு இருக்காதீங்க. சரியா? பொறுமையாகவே வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ அப்படியா, 3 மணிக்கு வந்துருவாங்களாமா? சொல்லிட்டு தான் போனாங்களா? என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை பாரு இந்த பிள்ளைங்க. ஆமா நீமா, சொல்லிட்டு தான் போனாங்க. அவங்க போகிறப்ப நீங்கள் இல்லையில, நீங்கள் தான் அங்கே ஃபங்க்ஷனுக்கு ஏதோ போயிட்டீங்களா, அதனால எங்கிட்ட தான் சொல்லிட்டு போனாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் 10 நாள் லீவு தானாமா, ஏதோ செமஸ்டர் படிக்கிறதுக்கு லீவ் விட்டுக்கிறாங்களாமா, அதனால எக்ஸாம் அன்னைக்கு மட்டும் தான் போயிட்டு வருவான்னு சொன்னாங்க.
ஓஹோ அப்படியா, அது வேறயா? படிக்கிறதுக்கு லீவ் விட்டுக்கிறாங்களாமா, பரிச்சை வருதா? ஆமாங்க நீமா. சரி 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 அகிலா குட்டி, சரி நீ சாப்பிட்டுட்டு இரு சாமி, நான் போயிட்டு வந்துடுறேன். ஏதாச்சும் எனக்கு ஃபோன் பண்ணு. ஆ சரிங்க நீமா. கூட எடுத்து வைக்கலையா நானு? சரி கண்ணு, நான் உள்ள போய் கூட தண்ணி பாட்டில் எடுத்துட்டு இதோ கிளம்புறேன். ஆ சரிங்க நீமா, நீங்களும் சாப்பிட்டுட்டே போகலாம்ல? இல்லை கண்ணு, நான் அதான் அவங்க காளிமக்கா வீட்லேயே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அதுலேயே ஏதோ டிஃபனெல்லாம் செஞ்சிருந்தாங்க, நெஞ்சிலே நிற்கிற மாதிரி இருக்குது. எதுக்கு நான் அப்புறமா சாயங்காலம் வேணா சாப்பிட்டுக்கிற பிள்ளைங்களாம் வந்ததுக்கு அப்புறமா. ஆ சரிங்க நீமா. சரி சரி, நீ எது நான் போயிட்டேன்னு சொல்லி மிச்சமெல்லாம் வைக்கக்கூடாது சரியா? எல்லாம் கரெக்டாக சாப்பிட்டுட்டு நாப்பிலால எடுத்து சாப்பிடு. ஆ ஆ சரிங்க நீமா. ஓ, இந்த கூடை வேற எங்கே வச்சேன்னு தெரியல. அந்த பிள்ளைங்க எங்கேயாச்சும் எடுத்து வச்சிடறாளுங்க. ஏதாவது வைக்கிற பொருள் வைக்கிற இடத்துல இருக்குதா? அங்கேயும் இங்கேயும் எங்கேயாச்சும் மாற்றி வச்சிடுறது. ஆ சரிக்கா, நானும் இப்போ அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன். தம்பி எங்க இருக்கிறாருன்னு கேட்டையா மலரு? இல்லக்கா, எங்க இருப்பார், தோட்டத்துக்குள்ள தான் இருப்பார். நான் போய் பார்த்துக்கிற விடுங்க. ஆ சரி மலரு, சரி கொடுத்துட்டு அங்க முன்னாடி வந்து நில்லு, நான் வந்துடுறேன். ஆ சரிக்கா.
எப்பா ஜகா, அதான் இவங்க ரெண்டு பேரும் என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது. உன்னை தேடி அப்புறம் அங்கே வரோம், கொழுந்தி அங்கே போக போறோன்ற தோட்டத்துக்கு நீ இங்க இருக்கிறான்னு தெரியாம. ஆனா ஆமா, சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது. மலரே மலரே.
மலர், அதான் உங்க வீட்டுக்காராட்டு இருக்குது, இங்கே தான் இருக்கிறாராட்டு இருக்குது பாரு பின்னாடி. ஆமா, இவர் இங்கே தான் இருக்கிறாராட்டு இருக்குது. சரி வா, நாமளும் அங்கேயே போய் சாப்பாடு கொடுத்துட்டு போகலாம். ஆ சரிக்கா.
என்ன மலரு, நீ சாப்பாடு எடுத்துட்டு வந்தியா? நீ வரமாட்டல நான் நினைச்சேன். என்ன சீதா, சாப்பாடு எடுத்துட்டு வந்தியா? எங்க வெளியே போகணும்னு சொல்லி கிளம்பிட்டு இருந்தா அதுக்குள்ள போயிட்டு வந்தாச்சா?
நான் என்ன வெளியூருக்கா போனேன், பக்கத்துல தானே போனேன். சரி அதான் போனது கொஞ்ச நேரத்துல வந்துட்டேன். சரி அப்படிதான் சோத்தாக்கிட்டு சரி வருவீங்கன்னு பார்த்தா வரல. சரி அதான் நானே எடுத்துட்டு வந்தேன். சரி வாங்க, சாப்பிடுவீங்களாமா ரெண்டு பேருமே?
ஆ எனக்கு பசிக்குது. சரி நீ வரமாட்டேன்னு நினைச்சா வீட்டுக்கு தான் போகணும் மாட்டிருக்குது. போய் சாப்பிட்டுட்டாச்சும் வரலான்னு யோசனை பண்ணிட்டே இருந்தேன். சரி பரவாயில்ல, நீயே எடுத்துட்டு வந்துட்ட. சரி ஜகா வா, உனக்கும் சாப்பாடு வீட்டுல இருந்தே வந்துருச்சாட்டு இருக்குது. வா உட்காரலாம், சாப்பிடலாம் வா.
சரி வாங்க, ரெண்டு பேரும் கை கழுவிட்டு வாங்க. இதை நாங்கள் சாப்பாடு எடுத்து வைக்கிறோம். மச்சான் வாங்க.
ஆ சரிம்மா, போங்க எடுத்து வைங்க வரேன். சரி வா ஜகா, கை கழுவிட்டு வரலாம் வா.
சரி வாக்கா, நானும் அங்கே இருப்பாருன்னு பார்த்தா அவர் இங்கே தான் இருக்கிறாராட்டு இருக்குது. சரி விடு, ஒரு இடத்துல இருந்து கொடுத்துட்டு நம்மளும் சீக்கிரம் வீட்டுக்கு போலாம் வா. ஆ சாப்பிடுங்க மாமா.
ஆ சாப்பிட்ற சீதா, நீ சாப்பிடு.
இல்லை மாமா, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அதான் காலையில் அங்கே காளி மக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அங்கேயே எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து சோறாக்கிட்டு உங்களுக்கு கொண்டு வந்தேன். எனக்கு இப்போ பசிக்கல, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
நீ தான் சாப்பிடு மலரு.
இல்லைங்க, நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். அக்கா சொல்ற மாதிரி நாங்கள் வீட்டுக்கே போய் சாப்பிட்டுக்கிறோம். இப்போ எங்கே சாப்பிட்றது? கொஞ்சம் சித்த நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி வந்தோம். சரி சரி, நீங்கள் சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
சாப்பிடு குழந்தையா, சோறெல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கிறீங்களா இருக்குது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாம் உங்களுக்காக தான் கொண்டு வந்தது. சாப்பிடுங்க, மிச்சம் ஏதாவது ஆச்சுன்னா அப்புறமா கூட எடுத்து சாப்பிடுங்க.
என்ன குழந்தையா, சகலுக்கு என்ன சாப்பாடு கொண்டு வந்தா? கறி குழம்பா?
அட ஏங்க மச்சான் நீங்க வேற, கறி குழம்பாம் கறி குழம்பு. இவர் அப்படியே கறி எடுத்து கொடுத்துட்டு தான் வந்தாரா கறி குழம்பு வச்சு கொண்டு வரக்கு. நீங்க வேற சாப்பிடுங்க.
அட ஏறாமண்ணா நீங்க வேற, அவகிட்ட போய் கறி குழம்பு அது இதுன்னு பேசிட்டு அவ சாம்பார் எடுத்துட்டு வந்ததே பெரிய அதிசயம் தான் இன்னைக்கு. வரவே மாட்டான். பழைய சோத்தை போட்டு கொடுத்து அனுப்புறவா. இன்னைக்கு ஏதோ சுடுசோறாக்கி ஏதோ குழம்பு வச்சு கொண்டு வந்திருக்கிறா. அதுவே பெரிய விஷயம்னா. அதுவே ஏதோ அண்ணி வந்தனால வந்திருக்கிறா, இல்லாட்டி எங்க வந்திருப்பா.
ஆமா ஆமா, சரியாதான் சொன்னீங்க. என்னால டெய்லி எல்லாம் இப்படி எல்லாம் சோறு எடுத்துட்டு வந்து தர முடியாது. ஏதோ அக்கா வந்தனால தான் வந்தேன். நான் ஏதோ காலையில இருக்கிறத போட்டு தூக்கு சட்டியில போட்டு கொடுத்து அனுப்பிடுவேன். ஏன் மச்சான் நீங்க எடுத்துட்டே வரது இல்லையா?
எடுத்துட்டு வரலாதான் குழந்தையா, உங்க அக்கா அந்நேரத்துக்கு போட்டு கொடுக்கணுமே. அவன் எங்கே எந்திரிச்சு வரக்குள்ள நான் கிளம்பிடுவேன்.
ஏக்கா நீ தான் மச்சான் கிளம்புறப்பவே ஏதோ ஒன்று இருக்கிறது கொஞ்சம் போட்டு கொடுத்து அனுப்ப வேண்டியதுதானே. நீ அப்படிதாக்கா பண்ணுவ. அட ஏன் மலர் நீ வேற, உங்க மச்சானுக்கு என்னால போட்டு கொடுக்க முடியாதுப்பா. இந்த ஆளு எங்க அவசரத்துல பிறந்த மாதிரி ஓடு ஓடு நோடுறது வர்றது. நான் அப்பதான் கண்ணே முடிச்சிருப்பேன், இவர் ரெடியே நிப்பாரு. சரி அப்படி இருந்து சரி இருங்க போட்டு கொடுக்குறேன்னு சொன்னா எங்க அது போடுற வரைக்கெல்லாம் நிக்க மாட்டாரு. அவர் வாட்டி கிளம்புனாருன்னா நீ அப்படியே ஓடிடுவாரு. இதுல எங்க போய் நம்ம கொண்டு போடுறது? ஆமா அப்படியே நம்ம போய் அவசரத்துல அடிச்சு புடிச்சு போட்டாலுமே கொண்டு வரதுக்குள்ள அங்கங்க மனுஷன் தண்ணி மனுஷன் நிக்கிறாரு. அவர் 4 வீடு தாண்டி போயிருப்பாரு அதுக்குள்ள. நீங்களும் அப்படியே மச்சான் எதுக்கு எடுத்தாலும் அவசரப்படுறது.
அட யா குழந்தையா, நீ அவ கூட சேர்ந்துட்டு பேசுற? காலையில் நேரத்தில் வந்தால் தான் தோட்டத்தில் ஏதாவது வேலை வெட்டி பார்க்க முடியும். அப்புறம் உச்சி வெயில் வந்ததுக்கு அப்புறம் என்ன வேலை செய்யறது? என்ன மலரு, வடையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறா? வடை செஞ்சியா? இதெல்லாம் நீ செய்ய மாட்டிய நேரத்துக்கெல்லாம்.
நான் டெய்லிங்க அதான் இங்கே போனாலா அதான் பந்தக்கால் நடுறதுக்கு அங்கே அந்த அக்கா போட்டு கொடுத்தாங்க பிள்ளைங்களுக்காச்சும் எடுத்துட்டு போன்ட்டு. அதை நான் ஒருத்தி தானே போயிருந்தேன், அதனால அக்காவுக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் போட்டு கொடுத்தாங்க. சரி அதில் தான் 2 வடை வச்சு எடுத்துட்டு வந்தேன் உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வச்சுட்டு.
என்ன இந்த குந்தாணி இன்னும் காணோம்? இங்கே ஆலமரத்துக்கிட்ட தானே வர சொன்னா, நம்மளை வர சொல்லிட்டு அவளை காணோம். வர்றா பாரு குந்தாணி, அண்ணனோட போட்டுட்டு.
என்ன சொல்ல வந்துட்டியா? பரவாயில்லையே.
வாடி குந்தாணி, ஏன்டி ஃபோன் பண்ணி வா சொல்லிட்டு நான் எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? நீ ஏன் இப்போதான் ஆடி அசைஞ்சு என்னமா அண்ணனோட போட்டுட்டு மெதுவாக வர?
உனக்கு என்னடி, நீ ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிற இன்னைக்கு வீட்டில் எந்த வேலையும் இல்லை. எனக்கு அப்படியா, வீட்டுக்கு போனது எங்கள் அத்தை பூரா பாத்திரத்தையெல்லாம் எடுத்து போட்டு வச்சிருக்கிறாங்க கழுவுறக்கு. போய் எல்லாம் பாத்திரமெல்லாம் கழுவிட்டு வீடு வாசலெல்லாம் கூட்டி எடுத்துட்டு அப்புறம் தான் நான் வந்துட்டு இருக்கிறேன்.
ஏண்டி ஒரு பாத்திரம் கழுவிட்டு வீடு கூட்டிட்டு வரைக்கும் இவ்வளோ நேரமா? என்னமோ சோறாக்குற விளாட்டா?
ஏன்டி சின்ன புள்ள, நான் சோறாக்கலன்னு என்ன, அதான் எங்கள் மாமியார் செய்வாங்களா, அவங்க எல்லாம் ஆக்கி முடிச்சுட்டு மறுபடியும் எல்லாம் பாத்திரம் கழுவுறக்கு போடுறாங்க. போட்டு வச்சதே கழுவிட்டு எல்லாம் கூட்டி எடுத்துட்டு சரி கிளம்பலான்னு பார்த்தா மறுபடியும் இப்போ செஞ்சதெல்லாம் கொண்டு போய் கழுவுறக்கு போட்டு வச்சுக்கிறாங்க. நான் அப்படியே விட்டுட்டு வந்து அதுக்கு வேற ஏதாவது நானே பேசுவேன் அந்த கிளவி. சரி அதான் 2-3 கலந்துதா அதை மறுபடியும் கழுவி வச்சுட்டு வந்தேன். சரி இன்னைக்கு கம்மன் இனி ஒரு வேலையும் இல்லை, இனி பொழுதாகிற வரைக்கும் அது பாட்டுக்கு நீ சாப்பிட்டுட்டு தூங்கிடும். நீ என்ற புள்ள வரப்பதான் எந்திரிச்சு அப்புறம் பார்த்துக்கோ. நீ சாயங்காலம் வீட்டுக்கு போனால் போதும். அப்புறம் என்ன செஞ்சு வச்சுட்டு வந்துட்டா ஒன்றும் இல்லை. இல்லாட்டி பாரு அப்படியே போட்டுட்டு ஊர் சுத்த போயிட்டா அப்படி இப்படின்னு ட்ராமா பண்ண ஆரம்பிச்சது. அவங்க பையன் வந்தது. அப்புறம் என்ன பண்ண சொல்கிறா? அதனால தான் கொஞ்சம் இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டே வந்துடுறது.
ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதா. அது ஏண்டி இந்த மாமியாமார்களே இப்படி தான் இருப்பாங்களா? நாமளும் மாமியாரான இப்படி தான் இருப்போமா?
ஐயோ நம்மளாம் இப்படி இருக்கக்கூடாது சின்ன பிள்ளை. நம்மளாம் ட்ரெண்டிங்கான இருக்கணும், ட்ரெண்டிங் மாமியாராக இருக்கணும். இந்த மாதிரி நச நசன் மருமக்களை திட்டுற மாதிரி எல்லாம் நம்ம இருக்கவே கூடாது. நாமளும் சேர்ந்து அவங்க கூட யூத்தாக ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் லைஃப்பை.
ம், பார்க்கலாம் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அது வரைக்கும் இந்த மாமியாரை வச்சு நம்ம சமாளிக்கணுமே. ம், இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே காலம் தள்ளுறதுன்னு தெரியல. ரொம்ப போர் அடிக்குதுடி லைஃபை.
ஆமா சின்ன பிள்ளை, எனக்கும் அப்படி தாண்டி இருக்குது. பாரு, அழகி கூட எல்லாம் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். நாம என்னடி இன்னும் வெட்டியாவே ஊருக்குள்ள சுத்திட்டு கிடக்குறோம். மரத்துக்கு மரத்துக்கு உட்காந்துட்டு நாயம் பேசிட்டு, நீ வேற பத்தாவதுக்கு தலை வருது உடம்பு வருதுன்ட்டு அந்த கதையை வேற உருட்டிட்டு கிடக்குற.
ஏண்டி இன்னுமா நீ அது கதை நினச்சிட்டு இருக்கிற? நிஜமாவே நடந்ததுடி. நீ வேணா அந்த வழியில் கறி எடுத்துட்டு ஒரு நாளைக்கு போய் பாரு, அப்போ தெரியும் உனக்கு.
ஆ, போக தான் போற ஒரு நாளைக்கு. பாரு பாரு, நீ பார்த்துட்டே இரு. நீ சொல்ற மாதிரி அதே வழியில நானுமே கறி குழம்பு செஞ்சு அந்த வழியை கொண்டு போறேன். பார்க்கலாம் அப்ப தலை வருதா முண்டம் வருதான்னு.
ஆ, கண்டிப்பாக போயிட்டு வாடி, அப்போ தெரியும் உனக்கு நான் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு. அப்போ நீயே வந்து சொல்லுவ, சின்ன புள்ள நீ சொன்னதெல்லாம் உண்மைதாண்டி, நான் தாண்டி உன்னை தப்பாக நினச்சிட்டேன். அப்போ மூக்கால் அழுவ, நானும் பார்க்க தானே போகிறேன்.
ஏ போய், அது கிடக்குதே, அப்புறம் பார்த்துக்கலாம். நான் மூக்கால் அழுகிறேனா வாயால் அழுகிறேனான்னு. சரி சரி, அதோடு எப்படி நாளைக்கு மண்டபத்துக்கு எப்படி போறீங்க? ஏதாவது வேன் பிடிக்கிறீங்களா இல்லை அவங்கவுங்களே வந்துடணுமா?
ஆ, ஒரு பஸ்ஸு பிடிச்சிருக்கிறாண்டி. இங்கிருந்து போகிறவங்க எல்லாம் பஸ்ஸில் போய்க்கலாம். அப்படி இல்லாட்டி அப்புறம் தனியாக தான் போகணும். மண்டா பக்கத்தில் தானே ஓரளவுக்கு. அதெல்லாம் வந்தாலும் வரலாம். நீ பஸ்ஸில் வரணும்னா வா, இல்லை உங்கள் வீட்டுக்கார் கூட வேணா வண்டியில் வரணுன்னாலும் வா.
ஆ, பார்க்கலாம் சின்ன பிள்ளை, எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி பார்க்குறேன். அந்த ஆள் கொஞ்சம் நேரத்தில் வர மாதிரி இருந்துச்சுன்னா பரவாயில்ல. லேட்டாக வந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? இல்லாட்டி அப்புறம் வரும்போது வாங்கன்னு சொல்லிட்டு நானே எங்கள் அத்தையை பிள்ளைய கூட்டிகிட்டு பஸ்ஸில் வந்தா வந்துடுறேன்.
ஆமாம், பேசாமல் அப்படி பண்ணு, நம்ம எல்லாரும் பஸ்லேயே போயிடலாம். இந்த ஆம்பளைங்கெல்லாம் வேணால் பின்னாடி வரட்டும்.
ஆமாம், சீதாக்கா மலரக்கா வீட்லேயே பிள்ளைங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க எப்படி பஸ்ஸில் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். தனியாலாம் வரணும்னு தனியாக கார் பிடிச்சி தானே வரணும்.
யார் அவங்கள பற்றி பேசினது? 100 ஆயுஸ் வந்துட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டுட்டு.
யார் சின்ன புள்ள? ஓ, இவங்களா? சரி சரி, மலரக்கா சீதாக்கா அம்மா எங்கே தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க போல.
ஆமாம் ஆமாம், தோட்டத்துக்கு தான் போயிட்டு வராங்களாட்டு இருக்குது. சாப்பாடு ஏதாவது கொடுக்க போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அவங்க என்ன இந்த பக்கம் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. இங்கேருந்து கூப்பிட்டாலும் உங்களுக்கு காதும் கேட்காது ஒன்றும் கேட்காது. ரெண்டு மும்மரமாக நாயம் பேசிட்டு போயிட்டு இருப்பாங்க. சரி வாசனை போல, நாமளும் அப்படியே போகலாம். அவங்க எங்கே எங்கள் வீட்டுக்கு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். வா, எவ்வளோ நேரம் இந்த மரத்துக்கடியாகவே உட்காந்துட்டு இருக்கிறது. வா, அங்கே போய் ஏதாவது கொஞ்ச நேரத்தில் எல்லாம் காப்பி போடுவாங்க, குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வேணா பேசிட்டு வரலாம் வா.
சரி சரி போகலாம். முதல்ல அவங்க வீட்டுக்கு போகட்டும், அப்புறம் போகலாம்.
ஆமாம், அதுவும் சரிடா. எங்கே உங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டாங்களா இல்லை உங்கள் அண்ணன் வீட்டில் தான் இருக்காங்களா?
வீட்டுக்கெல்லாம் போகல, எங்கள் அண்ணன் வீட்லேயும் இல்லை. அது எங்கே அந்த பக்கத்து வீட்டு கிளவி திண்ணையில் உட்காந்து நாயம் பேசிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இந்த மொட்டைக்கார அத்தாவும் எங்கள் அத்தையும். எது சுக்கு காப்பி போட்டு கொடுக்க சொன்னாங்க. போட்டு கொடுத்துட்டு, சரி நான் இங்கே பக்கத்தில் தான் எங்கள் மரத்துக்கடியே இருக்கிறேன், அப்புறமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு சாவி அவங்கக்கிட்டே கொடுத்துட்டு வந்துட்டேன்.
என்ன சொல்ல போல, பேசியில் ஏதாவது பண்ணுறியா நீ கல்யாணத்துக்கு போகிறக்கு?
ஆடி போடி நீ வேற. பார்லர் போகணும்னா எங்கள் அத்தை சுத்தமாகவே காசு கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற அரிசி மாவு எடுத்து போடு, கடலை மாவு எடுத்து போடுன்னு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பாங்க. நான் அதெல்லாம் பண்ணல போ. சும்மா அன்றைக்கி ஏதாவது கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் பண்ண வருவாங்களா, அவங்களையே சும்மா அப்படியே டச்சப் பண்ணி விட சொல்லலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் புதுசாக பார்க்குற வியூவர்ஸும் நம்ம சேனலுக்கு அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.